குரு அடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பார்த்துடலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையும் விரிவாக தெளிவாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலை மேஷத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்குள்ளேயே குரு பகவான், கூடவே சூரியனும், சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ராசிக்குள்ள உச்சம் பெறுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய விஷயம். அது என்னங்கிறத பார்ப்போம். அடுத்ததாக ஆறாம் இடத்துல கேது, ருணர் ரோக சஸ்துஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. லாபஸ்தானத்தில் சனியும் செவ்வாயும் இணைவு. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் ராகு, புதன், சுக்கிரன். இந்த புதன் பகவான் நீச்ச வக்ரமாக இருக்கிறாரு. நீச்ச பங்க ராஜ யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல புதன் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் அங்கே இருக்காரு, சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு. அப்போ கண்டிப்பாக அந்த புதன் நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மேஷத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது, சித்திரை மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு சூழல். மீனத்துக்குள்ள செவ்வாய் போறார். அங்கே ஆல்ரெடி ராகு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இதனால என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். செவ்வாய் பெயர்ச்சியான அடுத்த நாள் சுக்கிர பகவான் மீனத்திலேருந்து தன்னுடைய உச்ச வீட்டிலேருந்து மேஷ வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்கள் ராசிக்குள்ளேயே சுக்கிர பகவான் வரக்கூடிய ஒரு சூழல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. செவ்வாய் இருபத்தி மூணாம் தேதி, சுக்கிர பகவான் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி. இருபத்தி ஐந்தாம் தேதி புதன் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடைந்த புதன் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்குள்ள வர்றார். இந்த மாத இறுதியில உங்க ராசிக்குள்ள புதன் பெயர்ச்சி ஆகிறார். மீன ராசியிலிருந்து மேச ராசிக்குள்ள புதன் பெயர்ச்சி. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அற்புத நிகழ்வு, குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த பெயர்ச்சியும் இந்த மாதம் தான் நடக்குது. மே மாதம் ஒன்னாம் தேதி இந்த பெயர்ச்சியானது நடக்குது. மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த மாதம் முழுக்க, அதாவது சித்திரை மாதம் முழுக்க உங்க ராசிக்குள்ளேயே உச்சம் பெற்று அமரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ அப்போ இந்த சூரியன் செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு இவர்கள் எல்லாமே இந்த மாதத்தில் தன்னுடைய ராசிகளை நகர்வு செய்கிறாங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. அதனால் என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன பண்ணுது உங்களுக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சூரியனுங்க. இதற்கு முன்பு உங்களுடைய முன்னோர்கள் செய்த நல்ல வினைகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல கர்மாவை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் சூரிய பகவான். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி கூடிய கிரகம். அவர் வந்து ராசிக்குள்ள உச்சமாகிறார். இது வரைக்கும் என்ன வேணா நடந்துட்டு போட்டோம். ராகு ராசிக்குள்ள இருந்தால் இப்ப ஜென்ம குருவா நிறைய அவதிப்பட்டாச்சு. மேஷம் இது நிறைய மருத்துவ செலவுகளை பார்த்தாச்சு. பொறுப்புகள் அதிகரிப்புனால வேலை பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் எல்லாமே இருந்தது. எல்லா கஷ்ட நஷ்டங்களும் பார்த்தாச்சு. இப்போ சூரியன் உங்க ராசிக்குள்ள வந்தாச்சு. கண்டிப்பா இதற்கு முன்பு நீங்க எவ்வளவு சிரமங்களை பட்டீர்களோ அத்துணைக்கும் ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றமாக இருக்கும். நீங்க ஒரு லெவல்ல இருந்து இன்னொரு லெவலுக்கு மூவ் ஆன் ஆகிறத உங்களால உணர முடியும். கண்டிப்பா அதுக்குண்டான வேலையை அந்த சூரிய பகவான் செய்வார். உங்களுடைய திட்டங்களுக்கு, உங்களுடைய எண்ணங்களுக்கு, உங்களுடைய சிந்தனைக்கு நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, ஒரு பாட்டு எழுதக்கூடிய நபராக இருக்கலாம், ஒரு படம் எடுக்கக்கூடிய நபராக இருக்கலாம், ஒரு கேமராமேனாக இருக்கலாம், உங்களுடைய ஒரு படைப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் அத்துணை நபர்களுக்குமே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னா சொல்லணும். ஏன்னா இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய சில முக்கியமான படைப்புகள் காலகாலத்துக்கு பேசுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதுவும் உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் ஏதாவது நடந்துட்டு இருந்தது, அல்லது சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்துல ஏதாவது கிரகண தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா கண்டிப்பா அனைவரும் மூக்கின் மேல் விரலை வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அந்த படைப்பாற்றல் அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பா இதுல மாற்றமே இல்லை. ஐந்தாம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கும்போது அந்த வயது பதினெட்டு பத்தொன்பது அந்த இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆணுக்கோ பெண்ணுக்கோ காதல் தேடி வரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. இதற்கு முன்னாடி ஏதாவது பண்ணி லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, யாருக்கு தெரியாம பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சு போயிடும். அதனால எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு வரப்போறது கிடையாது. அது உங்களுக்கு சுபமான நிகழ்வு தான் அப்படிங்கிறத சொல்லுது. மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை நீங்கள் வெளியில சொல்லாமே உங்களுடைய செயல்பாடு உங்களோட நடத்தை காட்டி கொடுத்துரும். ஸோ அது ஒரு சின்ன நெகட்டிவ் ஒன்று இந்த விஷயத்துல இருக்குது. அதே அதே போல மற்றவங்கெல்லாம் பார்த்து பாராட்டக்கூடிய வகையில மற்றவங்கெல்லாம் பார்த்து பாராட்டக்கூடிய வகையில இன்று உங்கள் செயல்பாடு இந்த மாதம் முழுக்க உங்கள் செயல்பாடு இன்று அப்படிங்கிறது இந்த மாதம் முழுக்க அப்படியே பரவாயில்லப்பா, இவ்வளோ திறமை இவர்கிட்ட இருக்கா அப்படின்னு நம்மளை ஆச்சரியப்பட்டு பார்க்குற அளவுக்கு இருக்கும். குழந்தைகள்லாம் நல்லா படிக்கும், நல்ல ஞாபக சக்தி உண்டாகும். உடம்புல ஏதாவது குறைபாடுகள் ஏதாவது இருந்துட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகும். முக்கியமாக கண்ணு கண்ணு வலி, தலைவலி, முதுகு வலி, மூட்டு வலி இதெல்லாமே கொஞ்சம் குறையிறத பார்க்க முடியும். ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உடல் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு காட்டுகிறது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிள், உடல் உஷ்ணம் குறைக்கிறதுக்கு நிறைய தண்ணி குடிங்க, அடிக்கடி எண்ணெய் வச்சு குளிங்க, இது மட்டும் போதும். உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய சிந்தனைகள் சிந்தனைகளுக்கு அப்படி ஒரு மதிப்பு கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, கிடைச்ச மதிப்பு மற்ற விஷயங்களை எல்லாம் விட்டுட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தேடி ஓடுவோம். அவங்களுடைய திறமைகளை மறந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தேடி ஓடுவோம். அதனால சில தொந்தரவுகளும் உண்டு. இப்போ இவ்வளோ தூரம் அவருக்கு மதிப்பு கொடுத்து பேசுகிறோம், திருப்பி ஒரு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு பேர் வந்துடும். குழந்தை இல்லாதவங்களுக்கு கரு உண்டாவதற்குண்டான ஒரு சூழலை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார், அதில் மாற்றம் இல்லை. இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் நண்பர்கள் மத்தியில் ரொம்ப நெருங்கின சொந்தங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். இப்போ அவங்கள போய் பார்த்துட்டு வர்றதுக்குண்டான ஒரு சூழலோ, ஒரு வளகாப்பு நிகழ்வோ, இல்லை குழந்தை பேர் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு சூழலோ இந்த மாதம் கண்டிப்பாக உண்டாகும். சில நபர்கள் நிறைய பூஜை புனஸ்காரங்களை கலந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார். இந்த சூரியன் ராசிக்குள்ள வந்து உச்சமாகிறதுனால இந்த காலகட்டம் உங்களை யாரும் நெருங்க முடியாது. அவ்வளவு ஸ்ட்ராங்காக, அவ்வளவு பவர்ஃபுல்லாக அந்த மாதம் முழுக்க இருக்க போறீங்க. கூட குருவும் இருக்கு. கூட முதல் பதினெட்டு நாட்களுக்கு குருவும் இருக்கிறார். அப்படிங்கும்போது இது வந்து சிவராஜயோகம் அப்படின்னு பேருங்க. சிவராஜயோகம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே அது ஏற்படுது, உங்க லக்னத்துக்குள்ளேயே அது ஏற்படுது. நீங்க வேணான்னு சொன்னாலும் உங்களுக்கு இறை அனுகிரகம் முழுமையான அனுகிரகத்தை செய்யும். நீங்க நம்புறீங்க நம்பல அப்படிங்கிறது ரெண்டாவது. தெய்வத்தினுடைய பார்வையில எல்லாரும் ஒண்ணுதான். உங்களுடைய கருத்து வேற்றுமை கருத்து ஒற்றுமைக்கு அவர் செவிசாய்க்க மாட்டார். எல்லா குழந்தைகளும் அவருக்கு குழந்தைகள் தான், எல்லா மனிதர்களும் அவர்களுக்கு குழந்தைகள் தான். இப்போ கண்டிப்பா நீங்க வேணும்னு சொன்னாலும் வேணாம்னு சொன்னாலும், ஏன்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் ராசிக்குள்ள கூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இதற்கு முன்பு நீங்கள் என்னென்ன நல்லவைகள் செய்தீர்களோ அத்துணைக்கும் உண்டான பலனை இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு அந்த சூரிய பகவான் கொடுத்துட்டு போயிடுவார்.
கொடுத்துட்டு போயிடுவார். குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி ஒரு முக்கியமான நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும், கேரண்டிடா. அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் மாற்றம் உண்டு. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்தை த எடுத்துக்கிறதுக்கு உண்டான, அதை வந்து உருவாக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. அதை சரியா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம சொல்றோம். ஏன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன பண்ணும் அப்படின்னா, இது அங்க இருக்கு அங்க இருக்கு, இதை பாரு இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை தான் போடும். உங்களுக்கு கையை பிடிச்சிட்டு போய் புதன் மாதிரி இதை செய் இப்படி செய் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாது. இப்போ சூரியன் சொல்ல கொடுக்கக்கூடிய யோகங்கள் கட்டளையின் வேறாக தான் இருக்கும். அதை செய் இதை செய் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம தான் முயற்சி எடுத்து செய்யணும். அந்த முயற்சி அப்படிங்கிற விஷயம் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான மாதமாக இந்த மாதம் மாறும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்து கிடமில்லை. உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள், சூரிய நட்சத்திரத்துல ஏதாவது கிரகன் தசாபுத்தி நடத்திட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கலாம். அண்ணாமலை படத்துல சொன்ன மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு மிக முக்கியமான மாதமாக மாறும் அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. வருஷம் வருஷம் இந்த மாதத்தை நினைச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு அமைப்பு. சூரியன் குரு உங்க ராசிக்குள்ள இந்த இணைவு வர்றது, சூரியன் உச்சம் பெற்று இந்த குரு கூட அமர்வது அப்படிங்கிறது பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும். அந்த நிகழ்வு உங்க ராசிக்குள்ள இப்போது நடந்து விட்டது. மீண்டும் இதே மாதிரி ஒரு அமைப்பு வரணும் அப்படின்னா பன்னெண்டு வருஷம் ஆகும். பன்னெண்டு வருஷம் ஆகும். ஸோ அப்படி ஒரு வேலை, அப்படி ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலை உங்களுக்கு. இப்போ சூரியன் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறாரு அப்படிங்கிறது எந்த மாற்றம் இல்லை. குழந்தைகளுக்கும் சரி, தாய்மார்களுக்கும் சரி, வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் சரி, எல்லா விதத்துலையும் நன்மை, எல்லா விதத்துலையும் யோகம். உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து ஸ்ட்ராங்காக நிற்கும். எந்த ஒரு போட்டி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முன்னாடி வந்து நிற்பீங்க. ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துலையும் உங்களுடைய தலை தனியாக தெரியறதுக்குண்டான ஒரு சூழலை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததா செவ்வாய் சித்திரை மாதம் பத்தாம் தேதி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. இப்போ செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிட்டார் அப்படிங்கும்போது நல்ல விஷயமா சார் அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இந்த பேர் கிடைச்சிருச்சு, ஒரு பொறுப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை தக்க வைக்கிறதுக்காக அதிகமாக எக்ஸ்ட்ரா ஒர்க் அவுட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி அலைச்சல் இந்த காலகட்டம் செவ்வாயால் உங்களுக்கு உண்டு. அதே போல் வந்து உங்களுக்கு உறவுகளின் மூலமாக, உறவினர்கள் மூலமாக எதிர் எதிர்பாராத செலவீனங்களையும் அலைச்சலையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா மனம் விரும்பி அந்த விஷயத்தை செய்வீங்க. யாருக்காகப்பா செய்கிறோம்? என் சொந்தக்காரங்களுக்கு, என்னுடைய உறவுகளுக்கு.
நான் கஷ்டப்படும் போது என்னை பார்த்த உறவுகளுக்கு நான் செய்ய போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக அந்த விஷயங்களை பரிபூர்ணமாக ஏற்றுக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சூழலாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு செலவு செய்யணும் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்ததுன்னா அந்தளவுக்கு நம்ம சம்பாதிக்கணும் இல்லையா? அப்படிங்கும்போது அந்த செவ்வாய் பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய சம்பாத்தியத்தையும் அது கெடுக்கிறது இல்லை, உயர்த்தி விட்டுருது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் எல்லாமே வந்து பின்பு ஒற்றுமையாகக்கூடிய ஒரு சூழல். ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கிற சண்டை ஏன் வந்தது, எதுக்காக வந்தது அப்படின்னு ரெண்டு பேரும் அலசி ஆராய்ஞ்சு கணக்கு போட்டு பார்த்து இப்படியா அப்படியான்னு சொல்லி முடிவு பண்ணி கடைசியில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்குண்டான வேலையை அந்த செவ்வாய் செஞ்சிருவார். அப்போது இங்கே கணவன் மனைவிக்குள்ள எந்த தொந்தரவுகளும் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. இந்த செவ்வாய் போய் ராகு கூட சேருதுங்க. செவ்வாய் ராகு கூட சேருது. ராகு ஆல்ரெடி அங்கே தான் இருக்கிறாரு. இப்போ ராகு கூட செவ்வாய் சேர்றது அப்படிங்கிறது நல்ல விஷயமானா கண்டிப்பாக அது நல்ல விஷயம் கிடையாது. அப்போ வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த காலகட்டம் மேசராசி மேஷ லக்னம் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, ஏதாவது சின்னதாகவோ பெருசாகவோ ஏதோ ஆப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஜோதிடரை பார்த்துட்டு எனக்கு எந்த நேரம் எப்போ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அந்த முகூர்த்தத்தோடு போய் அந்த விஷயங்களை பண்ணுறது நல்லது. ஏன்னா ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராகு கூட சேர்றது அப்படிங்கிறது வந்து சின்னதாக ஒரு மிஸ்டேக் நடந்தாலும் அது நம்மளை பாதிக்கிற மாதிரியான ஒரு சூழலுக்குள்ளே போயிடும். அதனால் வண்டி வாகனத்தில் நிதானம் வேணும், அவசரம் காட்டக்கூடாது. இந்த மாதிரி ஆப்ரேஷன் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு கொஞ்சம் பொறுமை காக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. கரெக்டான லீகல் ஒப்பீனியனோட அதனால செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக சித்திரை மாதம் பதினோராம் தேதி மேஷத்துக்கு சுக்கிர பகவான் போகிறார். இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் ஆல்ரெடி மீனத்தில் உச்சமாக இருக்கிறாருங்க. இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் உச்சமாக தான் இருக்குது. சுக்கிரன் உச்சமாக இருக்கும்போது என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னா கையில் இருக்கிற காசு எல்லாம் செலவு எப்படி செய்யறது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருப்போம். நான் அந்த மாதிரியான அமைப்புகள் தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். சரியா, செலவுகளை குறைச்சிக்கணும் அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய உங்களுக்கு உண்டான தாரக மந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். முதல் பதினைந்து நாட்களுக்கு செலவுகளை ரொம்ப ரொம்ப எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைச்சி செயல்பட வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போல் சுக்கிரன் பன்னிரெண்டாம் பாவத்தில் உச்சம் பெறும்போது நண்பர்கள் மூலமாக தேவையில்லாத அலைச்சல்கள் செலவுகளை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும். கையில் இருக்கக்கூடிய கையிருப்பு பணத்தையும் செலவு செய்திடுவீங்க. சம்பாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஆனால் சம்பாரிச்சிருவீங்க, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அந்த சித்திரை மாதம் பன்னெண்டு பதினோராம் தேதி இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளேயே வரப்போறார். ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் லக்னத்துக்குள்ள ராசிக்குள்ள, இரண்டாம் அதிபதி ராசிக்குள்ள. அப்போ இதுவரைக்கும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் நிவர்த்தி ஆவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். பெண்கள் மூலமாக நல்லதொரு ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம், முதல்ல ஒரு சண்டை சச்சரவுகள் வந்து அதுக்கப்புறம் நல்ல அந்யோன்யம் ரெண்டு பேர்த்துக்குள்ள நடக்கிறதுக்குள்ளான வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு புரிதல் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கும். மேக்சிமம் நீங்கள் அவங்கள தேடி வழியே போக வேண்டாம், அவர்கள் உங்களை தேடி வழியே வருவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த கிரக சேர்க்கை சொல்லி காட்டுகிறது.
அப்போது அவங்க நம்மளை தேடி வந்துடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே, அதாவது இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல கூடிய சுக்கிரன் ராசிக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது கணவன் மனைவியிடையே இருந்த அந்த பிரச்சனைகள் தீரும். அவங்க நம்மளை தேடி வர்றதுக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. வியாபாரம் விருத்தியாகும், பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணலாங்கிற எண்ணம் வரும். ஸோ இதெல்லாமே சொல்லுது, இதெல்லாமே நல்ல விஷயம்தான். இப்போ சுக்கிரன் ராசிக்குள்ளே வந்துட்டார் அப்படிங்கும்போது பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே படிப்படியாக குறையிறத உங்களால் உணர முடியும். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். பாருங்க, சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆனால் நீச்சமாக இருக்கிறாரு, ராகுவோட இருக்காரு, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல. வேலையில் நம்மளுக்கு இவ்வளவுதான் அலைச்சல், இவ்வளவுதான் ஒர்க் லோடு அப்படிங்கிறது இல்லாமல் நைட்டும் பகலும் வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் இந்த புதன் ஏற்படுத்தி தருவார். அப்போ வேலை செய்யறதுக்கு எனக்கு பிடிக்கல சார், இப்போ பார்த்தாலும் ப்ரெஷராக இருக்குது, ஒழுக்கமாக தூக்கம் தூங்க முடியல, ஒரு இடத்துல இருக்க முடியல, நேரத்துக்கு சாப்பிட முடியல, எதுக்கு இந்த வேலை வேலை நான் போகணும் அப்படின்னு சொல்லிலாம் மனசுக்குள்ள குமுறல் இருக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆக போகுது. எப்போனா சித்திரை இருபத்தி ஏழுக்கு மேலே அந்த வேலை சம்மந்தமான விஷயங்களில் இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே நீங்கும். புதியதாக வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அல்லது ஆல்ரெடி இருந்து வந்த வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் டென்ஷன் எல்லாமே உங்களுக்கு குறையும். உங்களுக்கு மேலே யார் உங்களுக்கு ப்ரெஷர் டென்ஷனை கொடுக்குறாங்களோ அவங்க அந்த ஆஃபீஸை விட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. புதன் பகவானும் சேர்த்து அந்த அமைப்புகள். ஏன்னா புதன் சுக்கிரன் தான் உங்களுக்கு வந்து விபரீத ராஜயோக அமைப்புகள் இருக்குது இல்லையா? ஸோ அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கணும் அப்படின்னா சுக்கிரன் ராசிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நல்ல பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். எவ்வளவெல்லாம் செலவு செஞ்சீங்களோ அதுக்குண்டான சம்பாத்தியத்தையும் சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணுவீங்க. கரெக்டாக சொல்ல போனால் சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் வருமானம் சம்மந்தமான விஷயங்கள்ல அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ் ரேட்டை கொடுக்கும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை. அப்புறம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டுக்கு அதிபதி உங்கள் ராசிக்குள்ளே இருந்தார். இப்போ அந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறார். இப்போ குரு ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால நல்லதான் சார் அப்படின்னா, குரு இருக்கிற இடம் தான் பாலு, எப்படி நல்லா இருக்கும், குடும்பம் எப்படி விளங்கும் அப்படி இப்படின்னாலும் கேட்டால் அப்படிலாம் கிடையாது. குரு பகவான் ஒரு இயற்கை சுபகிரகம், இயற்கை சுபகிரகம். அவர் ஒரு பார்த்து ஒரு காரியத்தில் இறங்கி பண்ணி வைக்கிறாங்க பிடிக்கிறாங்க அப்படின்னா அது ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருந்தாலும் கடைசியில் அது சக்சஸ்ல போய் முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. அப்போ குரு பகவான் ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறது நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அது என்ன ஏது அப்படிங்கிறது தனியாக குரு பயிற்சி பலன்கள்ல பதிவு செஞ்சிருக்கு. அந்த பதிவை பார்த்துடலாம், விருப்பம் இருந்தால் அந்த பதிவை பார்த்துடலாம். இப்போது புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு உள்ளே வரப்போறாரு. அது வரைக்கும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில் இருக்கக்கூடிய புதன் ராசிக்குள்ளே வரப்போறார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்கும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும். டாக்குமெண்ட் பத்திரம் சொந்தமான விஷயங்கள் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும். சகோதர வழி ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். மாமனாரும் உங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது அந்த மாத இறுதியில் இதெல்லாமே. ஸோ இது எல்லாமே நல்ல விஷயம். ஓகே, ஆனால் வேலை பளு அதிகரிக்கும், எதிர்ப்புகள் உங்களை தேடி வரும். அதுக்கு அதை சமாளிக்கிறதுக்குன்ன திறமையெல்லாம் இங்கே இருக்குது, ஃபுல்லாகவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எதிர்ப்புகள் கொஞ்சம் நம்மளை தேடி வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இது எல்லாமே இந்த கிரகங்களுடைய தசாபுத்தி உங்களுக்கு நடக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு இது வேலை செய்யும். தசாபுத்தி இல்லாத பட்சத்தில் அப்பவும் அதே பலனை கொடுக்கும். ஆனால் பெருசாக உங்களுடைய வாழ்க்கையில் அது பெரிய மாற்றங்களை தந்துடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராகுவை நோக்கி பயணிக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன். உறவுகள்கிட்டையும் சின்ன விரிசல் வந்துடக்கூடாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிற வார்த்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க. மேலும் மேஷராசி மேஷலக்ன அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் இந்த சித்திரை மாதம் நல்ல பலன்களை தந்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.